பார்ட் இருபது, ஒன்பதாம் ஜுஸ்உ, காலல் மலவுல்லதீன. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவருடைய சமூகத்தினரில் பெருமை அடித்துக் கொண்டிருந்த தலைவர்களை அவரை நோக்கி, சுஐபே, உம்முடைய உம்முடன் ஈமான் உம் சுஐபே உம்மையும் உம்முடன் ஈமான் கொண்டவர்களையும் நிச்சயமாக நாங்கள் எங்கள் ஊரை விட்டே வெளியேற்றி விடுவோம். அல்லது நீர் எங்கள் மார்க்கத்திற்கு திரும்பிவிட வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு அவர்கள், நாங்கள் உங்கள் மார்க்கத்தை வெறுப்பவர்களாக இருந்தாலுமா என்று கேட்டார். உங்கள் மார்க்கத்தை விட்டு அல்லாஹ் எங்களை காப்பாற்றிவிட்ட பின் உங்கள் மார்க்கத்திற்கு நாங்கள் திரும்பினால் நிச்சயமாக நாங்கள் அல்லாஹ்வின் மீது பொய்க் கற்பனை செய்தவர்களாகி விடுவோம். எங்கள் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நாங்கள் அதற்கு திரும்பவே மாட்டோம். எங்கள் இறைவன் தன் ஞானத்தால் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருக்கிறான். அல்லாஹ்வின் மீதே நாங்கள் பரிபூர்ண நம்பிக்கை வைத்துள்ளோம் என்று கூறி, எங்கள் இறைவா, எங்களுக்கும் எங்கள் கூட்டத்தாருக்குமிடையே நியாயமான தீர்ப்பு வழங்குவாயாக. தீர்ப்பளிப்பவர்களில் மிகவும் நீ மிகவும் நீயே மேலானவன் என்றும் பிரார்த்தித்தார். அவருடைய சமூகத்தாரில் காஃபிர்களாக இருந்தவர்களின் தலைவர்களையும் மற்றவர்களையும் நோக்கி, நீங்கள் சுஐபை பின்பற்றுவீர்களானால் நிச்சயமாக நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவீர்கள் என்று கூறினார். ஆகவே அவர்களை பூகம்பம் பிடித்து கொண்டது. அதனால் அவர்கள் காலையில் தம் வீடு வீடுகளில் இறந்து அழிந்து கிடந்தனர். சுஐபை பொய்ப்பித்தவர்கள் தம் வீடுகளில் ஒரு பொழுதும் வாழ்ந்திராதவர்களைப் போல ஆகிவிட்டனர். சுஐபை பொய்ப்பித்தவர்கள் முற்றிலும் நஷ்டமடைந்தவர்களாகி விட்டார்கள். இதனால் சுஐபு அவர்களை விட்டு விலகிக் கொண்டார். மேலும், என் சமூகத்தவர்களே, மெய்யாகவே நான் உங்களுக்கு என் இறைவனுடைய தூதை எடுத்துக் கூறி வந்தேன். உங்களுக்கு நற்போதனையும் செய்தேன். ஆனால் நிராகரிக்கும் மக்களுக்காக நான் எவ்வாறு கவலைப்படுவேன் என்று அவர் கூறினார். ருக்குஹ் பன்னெண்டு. நாம் நபிமார்களை அனுப்பி வைத்து அனுப்பி வை வைத்த ஒவ்வொரு ஊரிலுள்ள மக்களையும் அம்மக்கள் பணிந்து நடப்பதற்காக நாம் அவர்களை வறுமையாலும் பிணியாலும் பிடிக்காமல் சோதிக்காமல் இருந்ததில்லை. பின்னர் நாம் அவர்களுடைய துன்ப நிலைக்கு பதிலாக வசதிகளுள்ள நல்ல நிலையில் மாற்றியமைத்தோம். அதில் அவர்கள் செழித்து பல்கி பெருகிய போது அவர்கள், நம்முடைய மூதாதையர்களுக்கும் நாம் தான் இத்தகைய துக்கமும் சுகமும் ஏற்பட்டிருந்தன என்று அலட்சியமாக கூறினார்கள். ஆகையால் அவர்கள் உணர்ந்து கொள்ளாத நிலையில் அவர்களை திடீரென வேதனையை கொண்டு பிடித்தோம். நிச்சயமாக அவ்வூர் வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலுள்ளும் பரக்கத்துகளை பாக்கியங்களை திறந்து விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் நபிமார்களை நம்பாது பொய்ப்பித்தனர். ஆகவே அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக நாம் அவர்களை பிடித்தோம். அவ்வூர் வாசிகள் இரவில் நித்திரை செய்து கொண்டிருக்கும் போதே நமது வேதனை அவர்களை வந்து அடையாது என பயமில்லாமல் இருக்கிறார்களா? அல்லது அவ்வூர்வாசிகள் கவலையில்லாது பகலில் விளையாடிக் கொண்டிருக்கும் போதே நமது வேதனை அவர்களை அடையாது என பயமில்லாமல் இருக்கிறார்களா? அல்லாஹ்வின் சூழ்ச்சியிலிருந்து அவர்கள் அச்சம் தீர்ந்து விட்டார்களா? நஷ்டவாளிகளான மக்களைத் தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் சூழ்ச்சியிலிருந்து அச்சம் தீர்ந்து இருக்க மாட்டார்கள். ருகூ பதிமூணு. பூமியில் வாழ்ந்து போனவர்களுக்குப் பின்னால் அதனை வாரிசாகப் பெற்ற இவர்களையும் நாம் நாடினால் இவர்களுடைய பாவங்களின் காரணத்தால் அவ்வாறே தண்டிப்போம் என்பது இவர்களுக்குத் தெளிவாகவில்லையா? நாம் இவர்களுடைய இதயங்களின் மீது முத்திரையிட்டு விட்டோம் முத்திரையிட்டு விட்டோம். எனவே இவர்கள் நற்போதனைகளுக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். நபியே, இவ்வூரார்களின் வரலாற்றை நாம் உமக்குக் கூறுகிறோம். நிச்சயமாக அவர்களின் தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டு வந்தார்கள். எனினும் அவர்கள் முன்னால் பொய்யாக்கிக் கொண்டிருந்த காரணத்தினால் நம்பிக்கை கொள்பவர்களாக இல்லை. இவ்வாறே அல்லாஹ் காஃபிர்களின் இதய இதயங்கள் மீது முத்திரையிட்டு விட்டான் முத்திரையிட்டு விடுகிறான். அவர்களில் பெரும்பாலோருக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் தன்மை இருப்பதாக நாம் காணவில்லை. அன்றியும் அவர்கள் பெரும்பாலோரையும் பாவிகளாகவே கண்டோம். அவர்களுக்குப் பிறகு மூசாவை நம் அத்தாட்சிகளுடன் ஃபிர்அவ்னிடத்திலும் அவனுடைய தலைவர்களிடத்திலும் நாம் அனுப்பி வைத்தோம். அப்போது அவர்கள் அவற்றை நிராகரித்து அநியாயம் செய்து விட்டார்கள். இத்தகைய குழப்பக்காரர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதைக் கவனிப்பீராக. ஃபிர்அவ்னே, நிச்சயமாக நான் அகிலங்களின் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதனாவேன் என்று மூசா கூறினார். அல்லாஹ்வின் மீது உண்மையை அல்லாஹ்வின் மீது உண்மையைத் தவிர வேறெதுவும் கூறாமல் இருப்பது என் மீது கடமையாகும். உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு தெளிவான அத்தாட்சிகளைக் கொண்டு வந்திருக்கிறேன். ஆகவே இஸ்ரவேலர்களை என்னுடன் அனுப்பி வை என்று அவர் கூறினார். அதற்கு அவன், நீர் அத்தாட்சிகளைக் கொண்டு வந்திருப்பீரானால் நீர் உண்மையாளராக இருப்பின் அதைக் கொண்டு வரும் கொண்டு வாரும் என்று கூறினான். அப்போது மூசா தம் கைத்தடியை எறிந்தார். உடனே அது ஒரு பெரிய பாம்பாகி விட்டது. மேலும் அவர் தம் கையை வெளியில் எடுத்தார். உடனே அது பார்ப்பவர்களுக்கு பளிச்சிடும் வெண்மையானதாக இருந்தது. ருக்கு பத்தொன்பது. ஃபிர்அவ்னின் சமூகத்தாரைச் சேர்ந்த தலைவர்கள், இவர் நிச்சயமாக திறமை மிக்க சூனியக்காரரே என்று கூறினார்கள். அதற்கு ஃபிர்அவ்ன், இவர் உங்களை உங்களுடைய நாட்டை விட்டு வெளியேற்ற நாடுகிறார். எனவே இதைப் பற்றி நீங்கள் கூறும் யோசனை யாது என்று கேட்டான். அதற்கவர்கள், அவருக்கு அவருக்கும் அவருடைய சகோதரருக்கும் சிறிது தவணையைக் கொடுத்துவிட்டு பல பட்டினங்களுக்கு சூனியக்காரர்களைத் திரட்டிக் கொண்டு வருவோரை அனுப்பி வைப்பீராக.
அவர்கள் சென்று சூனியத்தில் வல்லவர்களையெல்லாம் உம்மிடம் கொண்டு வருவார்கள் என்று கூறினார் கூறினார்கள். அவ்வாறே ஃபிர்அவ்னிடத்தில் சூனியக்காரர்கள் வந்தார்கள். அவர்கள், நாங்கள் மூசாவை வென்று விட்டால் நிச்சயமாக எங்களுக்கு அதற்குரிய வெகுமதி கிடைக்குமல்லவா என்று கேட்டார்கள். அவன் கூறினான், ஆம், உங்களுக்கு வெகுமதி கிடைக்கும். இன்னும் நிச்சயமாக நீங்கள் எனக்கு நெருக்கமானவர்களாகி விடுவீர்கள். மூசாவே, முதலில் நீர் எறிகிறீரா அல்லது நாங்கள் எறியட்டுமா என்று சூனியக்காரர்கள் கேட்டனர். அதற்கு மூசா, நீங்கள் முதலில் எறியுங்கள் என்று கூறினார். அவ்வாறே அவர்கள் தம் கைத்தடிகளை எறிந்தார்கள். மக்களின் கண்களை மருட்டி அவர்கள் திடுக்கிடும்படியான மகத்தான சூனியத்தைச் செய்தனர். அப்பொழுது நாம் மூசாவே, இப்பொழுது நீர் உம் கைத்தடியை எறியும் என அவருக்குக் கூறி வஹி அறி அவருக்கு வஹி அறிவித்தோம். அவ்வாறு அவர் எறியவே அது பெரிய பாம்பாகி அவர்கள் சூனிய சூனியத்தால் கற்பனை செய்த யாவற்றையும் விழுங்கிவிட்டது. இவ்வாறு உண்மை உறுதியாயிற்று. அவர்கள் செய்த சூனியங்கள் யாவும் வீணாகிவிட்டன. அங்கேயே தோற்கடிக்கப்பட்டார்கள். அதனால் அவர்கள் சிறுமைப்பட்டார்கள். அன்றியும் அந்த சூனியக்காரர்கள் சிரம் பணிந்து, அகிலங்களின் இறைவன் இறைவன் மீது நிச்சயமாக நாங்கள் ஈமான் கொண்டோம். அவர் அவனே மூசாவுக்கும் ஹாரூனுக்கும் இறைவனானான் என்று கூறினார்கள். அதற்கு ஃபிர்அவ்ன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு நான் அனுமதி கொடுப்பதற்கு முன்னரே நீங்கள் அவர் மேல் ஈமான் கொண்டு விட்டீர்களா? நிச்சயமாக இது ஒரு சூழ்ச்சியாகும். இந்நரகவாசிகளை இது அதிலிருந்து வெளியேற்றுவதற்காக மூசாவுடன் சேர்ந்து நீங்கள் செய்த சூழ்ச்சியேயாகும். இது இதன் விளைவை நீங்கள் அதி சீக்கிரம் அறிந்து கொள்வீர்கள். நிச்சயமாக நான் உங்கள் கைகளையும் கால்களையும் மாறுகை மாறுகால் வாங்கி உங்கள் யாவரையும் சிலுவையில் அறைந்து கொன்றுவிடுவேன் என்று கூறினான். அதற்கு அவர்கள், அல் அவ்வாறாயின் நிச்சயமாக நாங்கள் எங்கள் இறைவனிடம்தான் திரும்பிச் செல்வோம். எனவே இதைப் பற்றி எங்களுக்கு கவலையில்லை என்று கூறினார்கள். எங்களுக்கு எங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ள அத்தாட்சிகளை நாங்கள் நம்பினோம் என்பதற்காகவே நீ எங்களை பழிவாங்குகிறாய் என்று கூறி, எங்கள் இறைவனே, எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக. முஸ்லிம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்கள் ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள்வாயாக என பிரார்த்திக்கின்றனர். ருக்கு பதினைந்து. அதற்கு ஃபிர்அவ்னின் சமூகத் தலைவர்களை தலைவர்கள் அவர்களை நோக்கி, மூசாவும் அவருடைய சமூகத்தாரும் பூமியில் குழப்பம் உண்டாக்கி உம்மையும் உம் தெய்வங்களையும் புறக்கணித்து விடும்படி நீர் அவர்களை விட்டு வைப்பீரா என்று கேட்டார்கள். அதற்கு அவன், அவ்வாறன்று, நாம் அவர்களுடைய ஆண் மக்களை வெட்டி கொன்றுவிட்டு அவர்களை சிறுமைப்படுத்துவதற்காக அவர்களுடைய பெண் மக்களை மட்டும் உயிருடன் வாழ விடுவோம். நிச்சயமாக நாம் அவர்கள் மீது பூரண ஆதிக்கம் பெற்றுள்ளோம் என்று கூறினான். மூசா தம் சமூகத்தாரிடம் தம் சமூகத்தாரிடம் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள், இன்னும் பொறுமையாகவும் இருங்கள். நிச்சயமாக இந்த பூமி அல்லாஹ்வுக்கே சொந்தம். தன் அடியார்களில் தான் நாடியவர்களுக்கு அவன் அதை உரியதாக்கி விடுகிறான். இது இறுதி வெற்றி பயபக்தியுடையவர்களுக்கே கிடைக்கும் என்று கூறினார். நீ நீர் எங்களிடம் வருவதற்கு முன்னரும் துன்பப்பட்டோம், நீர் வந்த பின்னரும் துன்பப்படுகிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அதற்கவர் கூறினார், உங்கள் இறைவன் உங்களுடைய பகைவர்களை அழித்து உங்களை பூமியில் பின்தோன்றல்களாக்கி வைக்கக்கூடும். நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்கிறீர்கள் என்பதை அவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். ருகூ பதினாறு. பின்னர் நாம் தாம் ஃபிர்அவ்னுடைய கூட்டத்தாரை பஞ்சம் பிடிக்கச் செய்து விவசாய பலன்களைக் குறைத்து தண்டித்தோம். அவர்கள் நல்லுணர்வு பெறுவதற்காக. அவர்களுக்கு ஒரு நன்மை வருமானால் அது நமக்கு உரிமை உரிமையாக வரவேண்டியதுதான் என்று கூறினார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கெடுதி ஏற்படுமானால் அது மூசாவினாலும் அவருடன் இருப்பவர்களாலும் வந்ததென்ப வந்த பீடை என்பார்கள். அறிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய இந்த துர்ப்பாக்கியமெல்லாம் அல்லாஹ்விடமிருந்தே வந்துள்ளது. எனினும் அவர்கள் அவர்களில் பெரும்பாலோர் இதனை அறிந்து கொள்வதில்லை. அவர்கள் மூசாவிடம், நீர் எங்கள் எங்களை வசியப்படுத்த எவ்வளவு அத்தாட்சிகளை கொண்டு வந்து கொண்டு வந்த போதிலும் நாங்கள் உம்மை நம்ப நம்பக்கூடியவர்களாக இல்லை என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் மீது கனமழையையும் வெட்டுக்கிளியையும் பேனையும் தவளையையும் இரத்தத்தையும் தெளிவான அத்தாட்சிகளாக ஒன்றன் பின் ஒன்றாக அனுப்பி வைத்தோம். ஆனால் அவர்கள் பெருமையடித்து குற்றம் புரியும் சமூகத்தராகவே ஆகியிருந்தனர். தங்கள் மீது வேதனை ஏற்படும் போதெல்லாம் அவர்கள், மூசாவே! உம் இறைவன் உமக்கு அளித்திருக்கும் வாக்குறுதியின்படி எங்களுக்காகப் பிரார்த்தனை செய்வீராக. எங்களை விட்டும் இவ்வேதனையை நீர் நீக்கிவிட்டால் நிச்சயமாக நாங்கள் உங்கள் உம்மீது நம்பிக்கை கொண்டு இஸ்ரவேலர்களை உம்முடன் மேலும் நிச்சயமாக அனுப்பிவிடுகிறோம் என்று கூறினார்கள். அவர்கள் அடைந்துவிடக்கூடிய ஒரு தவணை வரை வேதனையை அவர்களை விட்டும் நாம் நீக்கியபோது அவர்கள் மாறு செய்தே வந்தனர். ஆகவே அவர்கள் நம் அத்தாட்சிகளைப் பொருட்படுத்தாமல் அவற்றைப் பொய்ப்பித்துக் கொண்டு இருந்ததால் அவர்களைக் கடலில் மூழ்கடித்து அவர்களிடம் நாம் பழிவாங்கினோம். எனவே எவர்கள் சக்தி குறைந்தவர்களாகக் கருதப்பட்டார்களோ அந்த இஸ்ரவேலர்களைக் கிழக்கிலும் மேற்கிலுமுள்ள நிலப்பகுதிகளின் அதிபதிகளாக்கினோம். இன்னும் அவற்றில் அவற்றிலே பெரும் பாக்கியங்களையும் அளித்தோம். இஸ்ராயீலின் மக்கள் பொறுமையாளர்களாகவும் உறுதியாகவும் இருந்த காரணத்தினால் அவர்கள் மீது உம் இறைவனுடைய அழகிய வாக்கு பரிபூரணமாகி நிறைவேறிற்று. மேலும் ஃபிர்அவ்னும் அவனுடைய சமூகத்தாரும் உண்டு பண்ணியிருந்தவற்றையும் கட்டியிருந்த மாட மாளிகைகளையும் நாம் தரைமட்டமாக்கிவிட்டோம். நாம் இஸ்ராயீலின் சந்ததியினரைக் கடலைக் கடந்து அழைத்துச் சென்றபோது தங்களுக்குரிய விக்கிரகங்களை ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு கூட்டத்தார் அருகே அவர்கள் சென்றார்கள். உடனே அவர்கள், மூசாவே!
அவர்களிடமிருக்கும் கடவுள்களைப் போல் நமக்கும் நீங்கள் ஒரு கடவுளை ஆக்கித் தந்தருள்வீர்களா என்று வேண்டினர். நிச்சயமாக நீங்கள் ஒரு அறிவில்லாத கூட்டத்தாராக இருக்கின்றீர்கள் என்று மூஸா அவர்களிடம் கூறினார். நிச்சயமாக இந்த மக்கள் ஈடுபட்டிருக்கும் மார்க்கம் அழியக்கூடியது. இன்னும் அவர்கள் செய்பவை யாவும் முற்றிலும் வீணானவையே என்றும் கூறினர். அன்றியும் அல்லாஹ் அல்லாத ஒன்றையா நான் உங்களுக்கு இறைவனாகத் தேடி வைப்பேன்? அவனோ உங்களை உலகத்திலுள்ள எல்லா மக்களையும் விட மேன்மையாக்கி வைத்துள்ளான் என்றும் கூறினார்கள். இன்னும் நினைவு கூருங்கள், ஃபிர்அவ்னின் கூட்டத்தாரிடமிருந்து நாம் உங்களைக் காப்பாற்றினோம். அவர்கள் உங்களுக்குக் கொடிய வேதனைகளைக் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களைக் கொலை செய்துவிட்டு உங்களைச் சிறுமைப்படுத்துவதற்காக உங்கள் பெண் மக்களை உயிருடன் வாழ விட்டார்கள். இதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு பெரும் சோதனை ஏற்பட்டிருந்தது. ருகூ பதினேழு. மூஸாவுக்கும் நாம் முப்பது இரவுகளை வாக்களித்தோம். பின்னர் மேலும் அதை பத்து இரவுகளைக் கொண்டு பூர்த்தியாக்கினோம். இவ்வாறாக அவருடைய இறைவன் வாக்களித்த காலக்கெடு நாற்பது இரவுகளாக முழுமை பெற்றது. அப்போது மூஸா நம் சகோதரர் ஹாரூனை நோக்கி தம் சகோதரர் ஹாரூனை நோக்கி, நீங்கள் என்னுடைய சமூகத்தாருக்கு என் கலீஃபாவாக இருந்து அவர்களைத் திருத்துவீர்களாக. குழப்பமுண்டாக்குபவரின் வழியைப் பின்பற்றாதிருப்பீர்களாக என்று கூறினார். நாம் குறித்த காலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் மூஸா வந்த போது அவருடைய இறைவன் அவருடன் பேசினால் பேசினான். அப்போது மூஸா, என் இறைவனே! நான் உன்னைப் பார்க்க வேண்டும். எனக்கு உன்னைக் காண்பிப்பாயாக என்று வேண்டினார். அதற்கு அவன், மூஸாவே! நீர் என்னை ஒருக்காலும் பார்க்க முடியாது. எனினும் நீர் அந்த மலையைப் பார்த்துக் கொண்டிரும். அது தன் இடத்தில் நிலைத்திருப்பதால் நிலைத்திருந்தால் அப்போது நீர் என்னைப் பார்ப்பீர் என்று கூறினான். ஆகவே அவருடைய இறைவன் அம்மலை மீது தன்னுடைய பேரொளியைத் தோற்றுவித்த போது அவன் அம்மலையை நொறுக்கித் தூளாக்கி விட்டான். அப்போது மூஸா மூர்ச்சையாகிக் கீழே விழுந்து விட்டார். அவர் தெளிவடைந்ததும், இறைவா! நீ மிகவும் பரிசுத்தமானவன். நான் உன்னிடம் மன்னிப்புக் கோருகிறேன். ஈமான் கொண்டவர்களில் நான் முதன்மையானவனாக இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு அவன், மூஸாவே! நிச்சயமாக நான் உம்மை என் தூதுவத்தைக் கொண்டும் உம்முடன் நேரில் நான் பேசியதைக் கொண்டும் உம்மை மனிதர்களிலிருந்து மேலானவராக இக்காலை இக்காலை தேர்ந்தெடுத்துள்ளேன். ஆகவே நான் உனக்குக் கொடுத்ததை உறுதியாகப் பிடித்துக் கொள்ளும். எனக்கு நன்றி செலுத்துபவர்களில் ஒருவராகவும் இருப்பீராக என்று கூறினான். மேலும் நாம் அவருக்கு பலகை பலகைகளில் ஒவ்வொரு விஷயம் பற்றி பற்றிய நல்லுபதேசங்களையும் கட்டளைகளையும் ஒவ்வொன்றாகப் பற்றிய விளக்கங்களையும் எழுதி அவற்றை உறுதியாகப் பற்றிப் பிடிப்பீராக. இன்னும் உம்முடைய சமூகத்தாரை அவற்றில் அழகானவற்றை எடுத்துக் கொள்ளுமாறு கட்டளையிடுவீராக. அதி சீக்கிரம் பாவிகளின் தங்குமிடத்தை நான் உங்களுக்குக் காட்டுவேன் என்று கூறினான். எவ்வித நியாயமுமின்றி பூமியில் பெருமையடித்து நடப்பவர்களை என் கட்டளையை விட்டும் திருப்பி வைத்து விடுவேன். அவர்கள் எல்லா அத்தாட்சிகளையும் கண்ட போதிலும் அவற்றை நம்ப மாட்டார்கள். அவர்கள் நேர்வழியைக் கண்டால் அதனைத் தங்களுக்குரிய வழியென ஏற்றுக் கொள்ள மாட்டார்கள். ஆனால் தவறான வழியைக் கண்டால் அதனைத் தங்களுக்கு நேர்வழியென எடுத்துக் கொள்வார்கள். ஏனெனில் அவர்கள் தம் அத்தாட்சிகளைப் பொய்யெனக் கூறினார்கள். இன்னும் அவற்றைப் புறக்கணித்தும் இருந்தார்கள். எவர்கள் நம் வசனங்களையும் அத்தாட்சிகளையும் மறுமையில் நம்மைச் சந்திப்பதையும் பொய்யெனக் கூறுகிறார்களோ அவர்களுடைய நற்கருமங்கள் யாவும் அழிந்துவிடும். அவர்கள் எவ்வாறு செயல்பட்டார்களோ அதற்குத் தகுந்த கூலியைத் தவிர வேறு எதையும் பெற முடியும் வேறு எதைப் பெற முடியும்? ருகூ பதினெட்டு. மூசாவின் சமூகத்தார் அவர் சென்ற பின் தங்கள் நகைகளைக் கொண்டு ஒரு காளைக்கன்றின் சிலையைச் செய்து அதைத் தெய்வமாக ஆக்கிக் கொண்டார்கள். அதற்கு மாட்டின் சப்தத்தைப் போல் வெறும் சப்தம் இருந்தது. நிச்சயமாக அது அவர்களிடம் பேசவும் மாட்டாது. இன்னும் அவர்களுக்கு நேர்வழி காட்டவும் செய்யாது என்பதை அவர்கள் கவனித்திருக்க வேண்டாமா? அவர்கள் அதனையே தெய்வமாக ஆக்கிக் கொண்டார்கள். இன்னும் அவர்கள் தமக்குத் தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். அவர்கள் செய்துவிட்ட தவறு தவறு பற்றி கை சேதப்பட்டு நிச்சயமாக தாங்களே பழி வழி தவறி விட்டதை அறிந்து கொண்டபோது அவர்கள், எங்கள் இறைவன் எங்களுக்குக் கிருபை செய்து எங்களை மன்னிக்காவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம் என்று கூறினார்கள். இதனை அறிந்த மூசா தன் சமூகத்தாரிடம் கோபத்துடனும் விசனத்துடனும் திரும்பி வந்தபோது அவர்களை நோக்கி, நான் இல்லாத சமயத்தில் நீங்கள் செய்த இக்காரியம் மிகவும் கெட்டது. உங்கள் இறைவனுடைய கட்டளை வேதனை வேதனையைக் கொண்டு வர அவசரப்படுகிறீர்களா என்று கூறினார். பின் பின்னர் வேதம் வரையப் பெற்றிருந்த பலகைகளை எறிந்துவிட்டு தம் சகோதரர் ஹாரூனுடைய தலைமுடியைப் பிடித்து தம் பக்கம் இழுத்தார். அப்போது ஹாரூன், என் தாயின் என் தாயின் மகனே, இந்த மக்கள் என்னை பலகீனப்படு பலகீனப்படுத்தி என்னை கொலை செய்யவும் முற்பட்டனர். ஆகவே என்னுடைய பகைவர்களுக்கு என் மூலம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி விடாதீர். இன்னும் என்னை அநியாயக்காரக் கூட்டத்தாருடன் சேர்த்து விடாதீர் என்று கூறினார். என் இறைவனே, என்னையும் என் சகோதரரையும் மன்னிப்பாயாக. உன் ரஹ்மத்தின் நற்கிருபையில் பிரவேசிக்கச் செய்வாயாக. ஏனெனில் நீயே கிருபையாளர்களிலெல்லாம் மிகக் கிருபையாளன் என்று பிரார்த்தித்துக் கூறினார். நிச்சயமாக எவர்கள் காளைக் கன்றை இறைவனாக ஆக்கிக் கொண்டார்களோ அவர்களை அவர்கள் இறைவனிடமிருந்து கோபமும் இவ்வுலக வாழ்க்கையில் இழிவும் சீக்கிரமே வந்து சேரும். பொய்க் கற்பனை செய்பவர்களுக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுப்போம். ஆனால் தீய செயல்கள் செய்து கொண்டிருந்தோர் மனந்திருந்தி தவ்பா செய்து பாவங்களிலிருந்து விலகி உண்மையாக நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அதன்பின் உம்முடைய இறைவன் மன்னிப்பவனாகவும் மிக்க கருபை கரும் மிக்க கிருபை செய்பவனாகவும் இருக்கின்றான். மூசாவை விட்டும் கோபம் தணிந்த போது அவர் எறிந்துவிடப்பட்ட பலகைகளை எடுத்துக் கொண்டார். அவற்றில் வரையப்பெற்ற குறிப்புகளும் தம் இறைவனுக்குப் பயப்படுபவர்களுக்கு நேர்வழியும் இறைக்கிருபையும் இருந்தன. இன்னும் மூஸா நாம் குறிப்பிட்ட நேரத்தில் தூர் மலையில் நம்மைச் சந்திப்பதற்காக தம் சமூகத்தாரிலிருந்து எழுபது ஆண்களைத் தேர்ந்தெடுத்தார். அவர்களைப் பூகம்பம் பற்றிக் கொண்டபோது அவர், என் இறைவனே! நீ கருதியிருந்தால் இதற்கு முன்னே அவர்களையும் எங்களையும் என்னையும் நீ அழித்திருக்கலாமே. எங்களிலுள்ள எங்களிலுள்ள அறிவிகள் அறிவிலிகள் செய்த குற்றத்திற்காக எங்கள் யாவரையும் நீ அழித்து விடுகிறாயா? இது உன்னுடைய சோதனையேயன்றி வேறில்லை. இதைக் கொண்டு நீ நாடியவர்களை வழி தவற விடுகிறாய். இன்னும் நீ நாடியவர்களை நேர்வழிய நேர்வழியில் நடத்துகிறாய். நீதான் எங்களுடைய பாதுகாவலன். ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக. எங்களுக்குக் கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களிலெல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன் என்று பிரார்த்தித்தார். பிரார்த்தித்தார். இன்னும் இவ்வுலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளையே விதித்தருள்வாயாக. நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னெடுக்கின்றோம் என்றும் பிரார்த்தித்தார். அதற்கு இறைவன், என்னுடைய வேதனையைக் கொண்டு நான் நாடியவரைப் பிடிப்பேன். ஆனால் என்னுடைய அருளானது எல்லாப் பொருள்களிலும் விரிந்து பரந்து சூழ்ந்து நிற்கிறது. எனினும் அதனை பயபக்தியுடன் பேணி நடப்போருக்கும் முறையாக ஜக்காத்து கொடுத்து வருவோருக்கும் நம்முடைய வசனங்களை நம்புகிறவர்களுக்கும் நான் விதித்தருள் செய்வேன் என்று கூறினார். எவன் எவர்கள் எழுதப் படிக்கத் தெரியாத நபியாகிய நம் தூதரைப் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் தங்களிடமுள்ள தௌராத்திலும் இன்ஜீலிலும் அவரைப் பற்றி எழுதப்பட்டிருப்பதைக் காண்பார்கள். அவர்கள் அவர் அவர்களை நன்மையான காரியங்கள் செய்யுமாறு ஏவுவார். பாவமான காரியங்களிலிருந்து விலக்குவார். தூய்மையான ஆகாரங்களையே அவர்களுக்கு ஆகுமாக்குவார். கெட்டவற்றை அவர்களுக்குத் தடுத்து விடுவார். அவர்களுடைய பளுவான சுமைகளையும் அவர்கள் மீது இருந்த விலங்குகளையும் கடினமான கட்டளைகளையும் இறக்கி விடுவார். எனவே எவர்கள் அவரை மெய்யாகவே நம்பி அவரை கண்ணியப்படுத்தி அவருக்கு உதவி செய்து அவருடன் அருளப்பட்டிருக்கும் ஒளிமயமான வேதத்தையும் பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தாம் வெற்றி பெறுவார்கள். ருகூ இருபது. நபியே, நீர் கூறுவீராக, மனிதர்களே! மெய்யாக நான் உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறேன். வானங்கள் பூமி ஆகியவற்றின் ஆட்சி அவனுக்கே உரியது. அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாருமில்லை. அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரணம் அடையும்படி செய்கின்றான். ஆகவே அல்லாஹ்வின் மீதும் எழுதப் படிக்கத் தெரியா நபியாகிய அவன் தூதரின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். அவரும் அல்லாஹ்வின் மீதும் அவன் வசனங்களின் மீதும் ஈமான் கொள்கிறார். அவரையே பின்பற்றுங்கள். நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள்.
உண்மையைக் கொண்டு நேர்வழி பெற்று அதன் மூலம் நீதியும் செலுத்துகின்றவர்களும் மூஸாவின் சமுதாயத்தில் உள்ளனர். மூஸாவின் கூட்டத்தாரை தனித்தனியாக பன்னிரண்டு கூட்டங்களாகப் பிரித்தோம். மூஸாவிடம் அவர்கள் குடி தண்ணீர் கேட்ட போது நாம் அவருக்கு உம்முடைய உம்முடைய கைத்தடியால் அக்கல்லை அடிப்பீராக என்று வஹி அறிவித்தோம். அவர் அவ்வாறு அடித்ததும் அதிலிருந்து பன்னிரண்டு ஊற்றுகள் பொங்கி வந்தன. அவர்களில் ஒவ்வொரு வகுப்பாரும் தாம் நீர் அருந்தும் ஊற்றைக் குறிப்பறிந்து கொண்டார்கள். மேலும் அவர்கள் மீது மேகம் நிழலிடும்படி செய்தோம். அவர்களுக்கு மன்னு ஸல்வாவையும் மேலான உணவாக இறக்கி வைத்து இறக்கி வைத்து நாம் உங்களுக்கு அளித்துள்ள தூயவற்றிலிருந்து புசியுங்கள் என்று சொன்னோம். அவ்வாறு இருந்தும் அவர்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தார்கள். அவர்கள் நமக்கு ஒன்றும் தீங்கிழைக்கவில்லை, தங்களுக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள். இன்னும் அவர்களை நோக்கி, நீங்கள் இவ்வூரில் வசித்திருங்கள். இதில் நீங்கள் விரும்பிய இடமெல்லாம் நீங்கள் நாடிய பொருட்களைப் புசித்துக் கொள்ளுங்கள். ஹித்தத்துன் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக என்று கூறியவாறு கூறியவாறு அதன் வாயிலில் பணிவோடு தலை தாழ்த்தியவர்களாக நுழையுங்கள். நாம் உங்கள் குற்றங்களை மன்னிப்போம். நாம் நன்மை செய்பவர்களுக்கு நாம் அதிகமாகவே கூலி கொடுப்போம் என்று கூறப்பட்ட போது அவர்களில் அநியாயம் செய்தவர்கள் அவர்களுக்குக் கூறப்பட்டதை வேறொரு சொல்லாக மாற்றிவிட்டார்கள். எனவே அவர்கள் அநியாயம் செய்ததின் காரணமாக அவர்கள் மீது நாம் வானத்திலிருந்து வேதனையை இறக்கினோம்.